ஒரு செகமுடி ஒளியும் வேண்டி போர்வாழம் கொண்டதன புவியாய் எண்ணம் கொண்டு
தாரின ஆகோந்த ஆன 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 தாரின ஆகோந்த ஆன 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 தாரின ஆகோந்த தரணி நானா தனனா.
அடே இந்த மத்தியாய் மாணவாய் பரகாடி சென்று
கத்திதான் வரும்.
தில்லி அச்சுமானவருக்கு வேந்தன் பழங்காமுடி சேகரன்.
உண்மைதான்.
உன் தம்பி துரியோதனன் காலில் கிடக்குறானா?
தம்பி துரியோதனா, அப்ப தீராம புகழே தீராம புகழே உன் செங்காலு பரசுபாடி வேர்வர சதுரங்க சேனை புத்திரர்களத்தோரோடு. துரியோதனா, ஐயா சீருள்ள அந்த சீருள்ள ஜெகமுள்ள வரையில் கீர்த்தி காருள்ள பணிய தம்பி காலையவாடி எந்த தரால என் காலையே வாடி காலையே வாடி. காலைய வாழ்ந்து மேலும் புறமில்லாமல் காலைய வாழ்ந்து மேலும் புறமில்லாமல் இந்த கட்டண அருளினால் இந்த புவனமே.
சும்மா சும்மா தண்ணி குடிக்காத, நான் தொண்டையெல்லாம்.
துரியோதனா, ஏழச்சப்படுகிறாய்.
ஓ
அண்ணனுடைய வாதத்தை சேவித்தாய் என்று போல் என்றும் நீயே அத்திமாநகர வேந்தனாய் வாழும்படி ஆசை கொடுத்தோம். என் நாட்டுக்கு மன்னனாய் விளங்கி வரக்கூடிய அருமை உறவினர் மேட்டுக்குப்பத்தை சார்ந்த பாலகிருட்டினன் என்று சொல்லக்கூடிய ஆரியர் தமையன் ஐயா அவர்களாலே அடியனுக்கு அன்பு பரிந்து ரூபாய் 100 அன்பளிப்பாக கொடுக்க ஆசீர்வாதத்தோடு பெற்றுக் கொண்டோம்.
அந்த ஆ ஆ
வணக்கம் வணக்கம்.
ஜோதிமணி
ஆமா துரியோதனா, வாழும்படி ஆசி.
அண்ணா, எப்பொழுது எந்த நேரத்தில் என்ன துரியோதனா அத்திமாநகரத்தில் நீ தான் வேந்தன் அப்படி என்று நல்லாய் இரண்டாய் என்று வாயினால் வருத்தப்படினாலே
உண்மையே.
ஆ.
தம்பி
ஒரு கருதி எனக்கு ஆசீர்வாதத்தவனாலே ஒரு புஜமும் இரு புஜம் ஆக்கி
ஆக்கி
இந்த அத்திமாரம் இப்போ அப்படி இருந்தாலும் அங்க வரவன் யாரு?
ஆமா
பஞ்சபராதி பசங்கள்.
உக்காய் பசங்க
அந்த பஞ்ச பராதிகளாக என்ன ஆப்பே சாமியா இருக்கு.
நல்ல
அரணும் தேவரும் அறிவால் மூவரும். அரணும் தேவரும் அறிவால் மூவரும். இன்று அவரா வா வா எனக்கு வா. அவராகிய குருஷேத்திர தண்ணிலே நம்ம சொல்லுவோம்.
ஆமாம் உண்மைதான்.
ஆனால் அந்த பஞ்ச பசங்களுக்காக திருமூர்த்திகள் அது
மூன்று கர்த்தாக்கள் வந்தாலும்
ஒரு பயம் நம்ம ஆட்ட.
தம்பி துரியோதனா, தம்பி இந்த
நான் என்ன சொன்னேன் மூத்துறங்க வாங்க.
ஓ,
அவர் பழக்க முடியாத தானே நீ புட்டியாரும் போது சொல்லி கொடுத்துடணும்.
என்னன்னு?
நீ புட்டியா அந்த விலை கொண்டு 55,000 60,000 போட்டு புட்டியா வந்து இது மாதிரி செய்யணுமா, இது மாதிரி பழகணுமான்னு சொல்லி கொடுத்துடணும்.
ஆமாம்,
உங்க அண்ணன் என்ன சொல்றாரு?
அவன் முதல்ல பங்கு பிரிச்சு விட்டப்ப 225 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து 5 வருஷம் ஓட்டினான்.
ஆ ஆமா. ஆ அதான்.
பஸ் மாடு.
ஆமா.
மாடு கண்ணு போட்டு போச்சு.
ஆ.
அது 5000 ரூபாய்க்கு விற்று.
அதான்.
அதுக்கு பிறப்பாடு 4000க்கு பிடிச்சான்.
ஆ ஆ ஆ ஆமா.
அதுக்கு பிறகு 2000க்கு போய் கடலூரில் பிடிச்சான் தான். 12 வருஷம் ஓட்டினான்.
ஆ
முடியாங்க.
அப்புறம்
இப்ப நீ
ரொம்ப அப்படியே குடியானா இங்க தூக்கின்னு வந்தா குடிப்பியா?
இரு, அதுக்கு பிறகு 12,000க்கு போய் பிடிச்சான் தான்.
ஆ
பொண்ணை கட்டிக்கிறதுக்கு வந்து விஜயமாட்டில் வந்துட்டாங்க.
ஆமா.
அதோட மாடு வச்சு போச்சு.
ஆ இப்ப நீ பழகி அது மாதிரி பண்ணிக்கணும் போகணும்னு சொல்லி கொடுத்துடணும்.
எங்கள் அண்ணன் என்ன சொன்னார்? என்ன
உங்க அண்ணன் உங்க அண்ணன் என்ன சொல்றாரு? தம்பி இந்த மாடு முட்டும்.
அண்ணாதா என்ன சொல்ற மாதிரி இந்த பையன்?
என்னது?
ஏங்க இந்த தம்பி இந்த மாடு முட்டும்
அப்படியே சொன்னேன்.
இப்ப சொன்னீங்களா?
இந்த நாள் மட்டும்
ஓ தம்பி
துரியோதனா, என் தம்பி எந்த நாள் வந்த
தம்பி
துரியோதனா,
முடியல.
அப்பா, ஏதோ இந்த கால வரையிலே அண்ணனானவர் நமக்கு உபகாரம் செய்யாது காலம் கடந்து விட்டாரே என்று நமக்கு இவர்
எம்மா ஒரு எங்கேயோ வந்தது. பேசு பேசு பேசு.
பாருங்க.
வேறையா
ஏங்க, நீ குடிச்ச ஒரு கோட்டருக்காக எங்களை தொந்தரவு பண்றீங்க. பேசாம படு. உன்னை யார் நாடகம் பார்க்க சொன்னா?
ஆறு நான் எது குடிக்கலப்பா.
ஏன் 200 ரூபாய் செலவு பண்ணியா? பேசாம படு.
யாரு என்ன பேசுற?
உன்னை பேச நீ உட்காந்துற.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
நீ யாரு பேசுறீங்களோ பேசாம இருங்க சாத்தா. அங்க கதை மேல போன்றாங்க, இங்க சொன்னதுக்கு விட்டு அடிக்காத கோச்சிட்டு போய் உட்காந்துருக்கோம். ஆ கூத்து இப்பதானே ஆடுறோம், அது பேசாம உட்காந்து பாருங்க.
துரியோதனா, எதனால் வரையிலே செய்யாத
சொல்லண்ணா.
கதை மேல போகாதன்றாங்க, ஏன் மேல
உபகாரத்தை நான் உனக்கு நான் செய்ய போகிறேன்.
ம்
என்ன காரணத்தினாலே, எந்த வகையிலே நான் உனக்கு நன்மை செய்ய போகிறேன், ஏன் செய்ய வேண்டும்?
ம் எதனால?
எதுக்கு அடிக்க மாட்டாங்க இந்த கூத்துல?
அப்பா துரியோதனா,
நீங்க நாடகம் பாருங்க.
அப்ப ஒரு ஊரு ஓர் குலமும் இல்ல என்னை
ஓர் ஊரும் ஓர் குலமா இல்லா உன்னை.
துரியோதனா, ஒரு ஊரு ஓர் குலமும் இல்ல என்னை உங்கள் குலத்துள்ளோரில் ஒருவராக்கி
அண்ணா சரி, என் குலத்தான்.
தேரோரு அவர் மறையில் வளர்ந்த என்னை சமல் முடி சூட்டி எம்புராசி. அப்ப நீரோரு புவி மாலர் பலரும் போட்ட அங்கு நீரோரு புவி பாலர் பலரும் போட்ட நின்னடி வணங்க செய்தா ஏரோரு கதிர்முடியாய் யுத்த போரில் நான் ஏரோரு கதிர்முடியாய் இந்த யுத்த போரில் யாருக்கு நீ என் உயிர் அளிப்பதென்று எம்முவாயே.
என்னடா சொல்றீங்க அண்ணா?
உனக்கு நான் செஞ்சு ஒன்று கடன் நீக்க வந்திருக்கின்றேன் ஐயா. முதல் காலத்திலே வில் அரங்கேற்ற காலத்திலே எல்லோரும் நிகரான வித்தையாற்றம் செய்த காலத்தில் அவருக்கு நிகரான வித்தையை நான் செய்வேன் என்று எழுந்து இந்த குருவேடங்கள் எல்லாம் இடிகுலத்திலே வந்தவள் ராஜகுலத்தானோடு உனக்கு ஏதடா அவர் செய்ய தைரியம்?
ஆமா, யாரும் கிடையாது. நீ யார்? என் குலத்தான்.
உன் குலம் என்ன? உன்னை பெற்ற தாய் தந்தைகள் யார் என்று அவையிலே என்னை அவமானம் செய்த காலத்தில் நீ என்ன செய்தாய்?
அப்பா அம்மா யாரு? ஆமா, ஓடி வந்தேன்.
ஓடி வந்து ஐயா, அரச குலத்தில் உள்ளவனுக்குத்தான் வீரம் பொதுவானதா? என் குலத்திலே பிறந்தவராயிரம் வீரத்திலே பொதுவானவன் தான் ஐயா.
கற்றவர் மேல் குலத்தான்.
ஆனால் இந்த கண்ணன் அரசன் அல்லாது போனதினால் தானே அவன் வீரம் இல்லாதவன் என்று இகழ்ந்து பேசுகின்றேன். என்று முதல் இந்த கண்ணனானவன் அங்கு தேசத்துக்கு அரசனாவார்.
டக்கு டக்கு உள்ள
என் நாட்டை அவருக்கு நான் முடிமுடித்து விடுகிறேன் என்று குலமே அறியாத என்னை உன் குலத்திலே ஒருவராக்கி அரச குலத்தவராக்கிறார்.
அங்கு தேடத்தை. ஆமா,
உன் தந்தையோ 100 பிள்ளைகளுக்கு மேலாய் பெற்றவன் தான். ஆனால் என் பிள்ளைகளுக்கெல்லாம் தலைவராக முதல் பிள்ளை இந்த கண்ணன் தான் என்று உன் தந்தையானவர் என்னை மார்போடு கணத்து தன் பிள்ளையாக்கி எல்லா ராஜாக்களும் வந்து உன் பாதத்தை வணங்கும் காலத்திலே நீ என்ன கட்டளையிட்டாய்?
எங்க அப்பா சொன்னாங்க. ஆமா,
தேசத்து ராஜாக்களே, எனக்கு முன்பாக என் அண்ணன் இருக்கின்றார் கண்ணன், அவன் பாதத்திலே வணங்கிதான் நீங்கள் மீண்டும் எங்கே வர வேண்டும் என்று கட்டளையிட்டு எனக்கு பெருமையை சேர்த்து உனக்காக பரிந்து இந்த கண்ணன் என்ன செய்ய போகிறேன்?
அங்கு தேடத்தை மணிபூண்டு ஆண்டு கொண்டிருக்கிறார். ஓடி விடுங்கள் நான் சொன்னாலும்.
சத்தியமாக வெற்றியை தருகிறேன். சத்தியமாகவே வெற்றியை தருகிறேன்.
ஏண்டா பயப்படுற?
அண்ணா,
நீ செய்த நன்மைக்காக பரிந்து என்னை 17 அர்ஜுனனை கொன்று உனக்கு நான் நாட்டை முடிகொடுக்க போகிறேன். அதிலே எந்த விதமான அச்சப்படாதே.
நான் ஏன் அஞ்சுறேன் தெரியுமா? ஏன் அஞ்சுறேன் தெரியுமா?
ஏன் 16 முடிந்தது.
நேற்று 16 மட்டும் துரியோதனா எனக்கு ஜனாதிபதி பட்டம் கொடு, நான் அவனை வெட்டுறேன் இவனை வெட்டுறேன்னு சொல்லிட்டு போவான்.
வென்று வருகிறேன். போனவர்கள்
போனான்ல ஐயா வெட்டினான், காலை வெட்டினான், அவனை கொன்னான், இவனை கொன்னான், காலை வெட்டினான், அவனை உயிரை கொன்னான், முடிய தந்து கொடுத்தான்ல, போய் திரும்பி வந்தான்ல.
ஏன்டா தம்பி அதுக்கு தான் சொல்லல ஒருத்தவங்க கொண்டாந்து. ஆமா, நான் இடிபொருள் விற்கிறேன் சார் வியாபாரி தலையா அப்படி சொல்லு.
அட இல்லைங்க, அட தலையா இப்ப இவரு மட்டும் கேட்குறாரா?
கோச்சிட்டு போறதெல்லாம் கதை கேட்கட்டும், பேசாம இருந்து பாரு.
நான் உட்காந்து அது பச்சாம கதை கேட்க.
நீ உட்கார வேணாண்டா, ஒன்னு உட்கார சொல்லல.
ஆ ஆ
கோச்சிட்டு போறது உட்காந்து கதை நல்லா சொல்லிட்டு போறாங்க.
ஆ அட இந்நேரத்தில் வாங்கிட்டு தான் கொலைட்டேன், அதுக்கு தான்ப்பா கோச்சின்னு கிளம்பி.
கதை சொல்லிட்டு பேசாம இருங்க, அங்க இருக்குது அடங்குவோம் அப்படி சொல்ல. இது எல்லாம் சொல்ற வசனம் தான்டா, அது பார்க்கல இதெல்லாம்.
சரி போகட்டும் போ. சரி விட, இப்போ நம்ம என்ன நம்ம பொண்ணா கட்ட
அண்ணா,
தம்பி
வந்தோம்.
இத்தனை பேர்களும் சொல்லிட்டு போனான ஒழிய ஒருவன் கூட அந்த தீரத்தோடு வீரத்தோடும் சொல்லல, போதோணும் காட்டல.
அதனால
நீங்களும் அப்படிதானே இருப்பீங்களோ அப்படின்னு நான் கொஞ்சம் அச்சப்பட்டேன்.
என்று
அதனாலே உன் கரத்தை வைத்து என் கரத்தை சத்தியம் செய்தபடினாலே
இப்ப சத்தியம் செய்.
இது யார் கொண்டா பூமி மேலே?
இருக்கக்கூடியான வீரங்களும் தீரங்களையும் பார்த்து மகிழ்ச்சி அடைந்து இன்று நடப்பது என்ன?
ஆமாம், 17 யுத்தம்.
சீர்கொண்ட 17.
போடா நம்ம ஜெயிப்பார் ஒருவர்.
ஐயோ,
இந்த சீர்கொண்டா 17. ஜெயிப்பார் ஒருவர்.
இந்த 17 என் கரத்தை வச்சு சத்தியம் பண்ணி தம்பி துரியோதனா அஞ்சாதடா, அச்சமான உனக்கு தாண்டா சொந்தம் அப்படின்னு சொன்னபடினாலே இந்த சிகதளம் முழுவதும் எனக்கு இந்த சிகதளம் முழுவதும் எனக்கு.
அஞ்சாறு சொந்தம். அதனாலே
அண்ணே, உன் வாயால எப்ப சொன்னியோ இந்த அரிசிமா நகரம்.
ஏங்க இன்னைக்கு எவ்வளவு சிரிக்கணுமா சிரி, அப்புறம் நாளைக்கு சிரிக்க முடியாது.
ஏய்
எவ்வளவு சிரிக்கணுமா இப்பயே சிரிச்சிக்க.
ஏண்டா
ஏன்
காலையில 6 மணிக்கு மேல நம்ம சிரிக்க விட மாட்டோம், வாயில வெத்தலை பார்க்க வச்சிருவான்.
டேய் டேய் ஐயா, என்ன துரியோதனம் கதைன்னாக்கா கடவால ஓட்டின பிய்யா இல்ல தூசியா?
ஓ அட பியா இல்ல நெய்யா இல்ல, உங்க அண்ணன் சிரிக்கிறாரு இப்ப சிரி, நாளைக்கு சிரிக்க முடியாது.
டேய், நாங்க பொழுது வரைக்கும் சிரிப்போம், விடிய சிரிப்போம்.
அட உங்க சிரிப்பு உங்க சிரியா சிரிங்க.
டேய் துரியோதனா, நீ யாருக்கு பயப்படுற?
இந்த பச்சை பசங்க
தாய் பச்ச பசங்க. ஏன்டா பயப்படுற?
பின்னாடியாங்க.
ரொம்ப காலம் இருப்பதில்லை.
ஆ
அதானே கேட்டேன்
குருட்சேத்திரம் எடுத்து ஒரு நாளைக்கு கொஞ்ச நேரத்துல இந்த பசங்களை 5 பேரையும்.
விடுங்க. நீயா அப்படியா?
பையா.
என்னடா
உங்க யாருக்காச்சும் இந்த மாதிரி வீரம் தீரம் முகத்தை பார்த்தியா?
என்ன எங்க அண்ணனை தவிர
இன்னைக்கு ஒரு அளவு எப்படி துள்ளணுமோ எப்படி ஆடணுமோ பாடிக்க. வாங்குற காட்சியில சொந்த பந்தம் வாங்க கூட என்எல்சியில் வேலை செய்யறவங்க யாரும் சேர்ந்தாலும் கூட வாங்கிக்க. ஆனா அப்புறம் காலையில வாங்க முடியாது, கை நீட்ட முடியாது, எல்லாம் போட்டு கட்டிடணும்.
டேய்
ஆ
ஏன்னா என்னென்னமோ சொல்றானே, என்ன ஏன்னா
அவன் கிடக்குறான் தம்பி.
சரிங்க.
கொஞ்ச நேரத்திலே பாண்டவராய் ராஜாக்களையும் ஒரு கையில 3, ஒரு கையில 2, இந்த 5ஐயும் அப்படியே முடிச்சாரு.
ஆ 5 பேரையும். ஆ
என்ன இன்னும் ஒரு சந்தேகம் ஒண்ணு, அதெல்லாம் ஊதுவ எனக்கு தெரியும்.
ஓ ஏ இந்த பசங்களுக்கு பயப்படல.
ஆ ஊதக்கூடாதுங்க
அவனுக்கு பயப்படல, அவனுக்கு கொடை பிடிக்கிறான வரதுமா. கொண்டல் கொண்டல்
யார் யாரு?
கண்ணா.
புதுமண தம்பதிகளுக்கு கையில என்ன கொடுப்பார்கள்? என்னடா கொடுப்பாங்க?
செண்டு செண்டு பூ.
சரிங்க. இதுல ஒரு 3 இதுல 2ன்ற அந்த கொண்டல் மேனியன் பகவானுங்க அவருக்காக சகாய பூசண வர்றாரு.
ஆமா வராரு பூச்சண்டாக்கி
அவர் என்ன பண்ணுவா? அப்படியே கையில புது பொண்ணு மாப்பிள்ளை கையில பூச்செண்டு இருக்கா, அப்படியே ஆட்டுவா.
அது மாதிரி ஆட்டுவேன்.
இப்ப இது எப்ப 2025 பொண்ணுக்கு வந்து கத்துக்கினியா ஆட்டுறதுக்கு?
என்னது
பையா, ஏய், நானே அண்ணனு சின்ன வயசுலயே கத்துக்கணும் இதெல்லாம்.
இந்த பூச்செண்டு மாதிரி அவனை பிடிச்சி இன்னைக்கு நீ சிரிச்சிக்க, நாளைக்கு தான் உனக்கு. இன்னைக்கு இவர் சிரிக்கிட்டோம்.
அப்படி அந்த எடை பையனையும் இன்னையோட முடிக்கிறேன்டா, பயப்படாத.
தெரியும்.
உட்காருங்க, உட்கார முதுகுறா.
சொல்லு.
32 ஆயிரத்துல ஒரு ஆயுதம் குறையுது.
ஆஹா, கொஞ்சம் அப்படி இரு, நான் அப்புறம் கூப்பிடுறேன்.
இன்னும் ஒரு ஆயுதம் குறையுதுங்க.
சொல்லு அப்பா.
32 ஆயிரத்துல ஒரு ஆயுதம் குறையுது.
என்ன அப்பா?
ஏன்னா அங்க போய் அது இல்லை இது இல்லைன்னு கேட்கக்கூடாதுன்னு பார்க்க சொன்னீங்களே. இன்னும் ஒரு ஆயுதம் சொன்ன மாதிரி என்ன ஆயுதம் தெரியுமா?
ஆமா, என்ன
இந்த ட்ரியான் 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 இந்த ட்ரியான்ற ஆயுதம் குறையுது.
என்ன என்ன வாத்தி பசங்கள்லாம் ஓர வஞ்சனக்காரனா?
துரியோதனா என்னப்பா வஞ்சனக்கார ஆளுவோ?
ஆமா, ஏன்னு கேட்டியா?
ஆமா. ஏன்
என்ன தோற காது காது கேட்காதான் தான் உட்காந்துருப்பாரு.
நான் பெட்டஸ் வந்து சடகோப்பு வாத்தியார்கிட்ட அங்கே சில நாள் கிளம்பணும்னு ஓட்டி வரணும்.
வாத்தியார்கிட்ட.
ஆமா,
அது சரி.
அதை விட்டுட்டு வாத்தியார் எங்கே பார்த்தாரு எங்கே போனாரு தெரியல, இவர் வந்து கூட்டு வந்தார்.
அங்கதான் எனக்கு கொண்டு போய்
இவர்கிட்ட
கொஞ்ச நாள் இருந்தான். அப்புறம் ஒரு 20 ரூபா சேர்த்து கேட்டேன்.
தர மாட்டேன்ட்டாரு.
60 ரூபா கொடுத்தாரு, 20 ரூபா 80 ரூபாயை கொடுன்னா முடியாதா, என் கொடுத்தாங்க ஆட்டாரு. சும்மா இருந்தேன். என் மருமகன் ஜோதி பண்ணியிருக்கானே, அப்போ கோட்டை போட்டு ஆடிட்டு இருக்கான்.
ஆமா, அங்க எடுத்து கொண்டு விட்டாரு.
என் மாமன் சும்மா இருக்காரு அப்படின்னு நாங்கள் வந்து இவர் 80 ரூபா கொடுக்காதவரு 125 ரூபா நான் வாங்கிட்டு போட்டான்.
குழந்தை போட்டு. ஆ ஆமா,
அங்கே 5 வருஷம் விட்டு வச்சுதான் வருவான். உடனே அங்கே வந்து விட்டு வந்துடுவான்.
திரும்ப.
ஆமாம், இதையும் ஏமாத்திட்டு அங்கே காசு ஏறுமே அப்படின்னு 750 ரூபா நாங்கள் போனேன்.
ஆமா, அதானே. அப்புறம் 300 கொடுத்து இங்க கூட்டாந்தாங்க.
ஒரு வருஷம் தான் விட்டாங்க.
அது சரி.
அதுலேருந்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் விட்டுட்டு அப்புறம்
காசை ஏற்றிக்கிறேன்.
இப்ப 1500 ரூபான்னு நிக்கிறான் ஆளு.
தனியாக ஒரு 2-3 வருஷம் இருந்தேன். அப்புறம் வாங்க கூட ஒரு வருஷம் இல்லையா.
ஆமா ஆமா,
அப்புறம் இங்கே வந்துட்டு இப்போ 20 வருஷமா அங்கே இருக்கேன்.
சரி.
இவனுவா எல்லாம் கற்றுக் கொடுக்குறானுவான்.
பாத்தியா,
ஒன்று ஒன்று மறந்து கொடுக்குறாங்க, சொல்லிக் கொடுக்க மாட்டானுவான்.
சொல்லி கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
அந்த பையன் சொல்கிறான், எல்லா ஆயுதமும் சரியா இருக்கு, இந்த ட்ரியான் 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 என்ன ஆயுதம் இந்த வாட்சை சொல்லிக் கொடுக்கல எனக்கு.
ஆ ஆ டேய், நீ ஒண்ணுக்கும் உதவி இல்லாதவன் துரியோதனன் ஊரான் சொல்றான்னு அதானே கேட்டேன் நானும்.
ஓ, அதான் தெரிஞ்ச விஷயமாச்சே.
அவன் டேய், அவன் என்ன சொல்றான் தெரியுமா?
ஊரா ஊரா மட்டுமா சொல்றான், பாக்குறவங்களும் அதான் சொல்றாங்க.
டேய், அவன் என்ன சொல்றான் தெரியுமா?
என்ன சொல்றான்?
அந்த துணையாங்கிறது மூக்கு மயிரை கொடுக்கறது கூட நாம உதவி
அது இல்லைங்க, மூக்கு மயிறு புடுங்குற சிமிட்டா இல்ல. இங்க இருந்து குருச்சேத்திர பூமி போயிங்க, அங்க யுத்தம் நடந்திருக்கு.
ஆமா ஆமா ஆமா, பெருசா இருக்கும்.
ஏற்கனவே எலும்பு நிறைய கிடக்கும். இந்த ஆமால சாமா இந்த ஒரு கையில ஆயுதம் எடுப்பாரா, சண்டை செய்வாரா?
ஆமா,
ஒரு கையில ஆயுதம் எடுக்கும்.
ஊம்
அந்த அலும்பு ஊமா அந்த எலும்பு என்ன அந்த முள்ளு வாங்கி அதை எடுத்து போட்டு யுத்தம் செய்யலாம்.
ஊம்.
அதனாலதான் அந்த ஆயுதம்.
ஏன்னா அவனாக குருஷேத்திரம் போற, உனக்கு என்ன தேவை, என்ன வேணும்?
துரியோதனா துரியோதனா அப்ப மருரரி சல்ய பூபல் மருரரி சல்ய பூபல் மாபரு தாரஜபால கனிவுடல் ஐவர் தன்னை சந்தித்து வருகிறேன்.
பாண்டவரையே கண்டிப்பா வருகிறேன். என்னன்னா
பாண்டவர் படையிலே அர்ஜுனனுக்கு சாரதியாக யார் வருகிறார்?
அந்த உலகரட்சக நாராயணன்.
எம்பெருமான் சாரத்தியமாக அர்ஜுனனுக்கு வருகிறான்.
ஆமா.
ஆனால் அவருக்கு நிகராக எம்படையிலே கணக்கெடுப்போமே ஆனால் அதோ மதுரை தேசாதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு தாயாதி அம்மாள்
போய் போய் குடும்பத்தை பாரு, சொல்லியா
ம்
சல்லியப்பெற ஒருவரே நிகரானவர்.
ம்
சல்லியன் என்று எனக்கு ரதச்சாரதியம் செய்தால் என்னை நம்பு, அப்படி இல்லை என்றால் என்னை நம்பாது.
அதான் போங்க போடுங்க. என்ன முதலுக்கு முத்துற மூஞ்சி கீழே மாறி போயிடுச்சு. ஊர் அருமையான ஊர், சேர்த்தாங்க போய் பெரிய ஊர். பெருமளாஜா போனாலும் பசங்க இருக்காங்க, பங்கு பங்காளி இருக்காங்க. நான் சேர்த்து 5 10 போகிறதாலும் வாங்கி தரேன். கத்தி எடுங்க.
பெரிய ஊரா இருந்தா நம்ம வீட்டை காஞ்சி வாங்கிக்கலாம்.
இல்லைங்க கத்தி எடுங்க, கத்தி எடுங்க.
ஓ, எடுத்து போடுறான்
ஊர் வேலையை போட்டுட்டு நீங்கள் மட்டும் ஏன் இனிமா அவர் சொன்ன உனக்கு என்ன வேலை வேலை இருந்தது?
ஐயா. அண்ணனே என்ன என்ன வேணும்னு கேட்டேன்,
அதனால நானும் வீட்டில் இருந்தது எனக்கு தான் அனுபவத்து போகுது.
என்ன என்ன வேணும்னு கேட்டேன்.
ஆ ஆ இல்லை ஆ ஆ
துரியோதனா, அந்த அர்ஜுனன் இருக்கின்றானே பார்த்திபனுக்கு உலகரட்சக நாராயணன் தாயத்தின வரான்.
ஆ வரான்.
அவனு எதிரான ஆளு
அவர் வந்து விஷ்ணுமயம். ஆ அவர் சிவன்மயம்.
மாதுரதாதிபதி உன் மாமன் சரி, நான் எனக்கு சாதினா வச்சா கொள்றேன், இல்லைன்னா ஏண்டா ஐயா
மாமா தள்ளி பிறப்பு. ஆ வச்சா நம்பு, அது இல்லைன்னா என்ன நம்பாத. நடாரத்தில் கழுத்தை விட்டுட்டு புட்டோட போறாரு.
அதுல
நடாரத்தில் நம்மளை இதுமா விட்டுட்டு அவரு முடியாதுன்னு போனா போய் சல்லிய பிறப்பு போய் நம்ம கண்ணனுக்கு ரதம் ஓட்ட வான்னா நம்ம உடம்புல கழுத்து இருக்குமா?
சும்மா விடுமாடா?
நம்ம ஊட்டியில் இருக்குமா?
சிவபெருமானை மூன்று தரம் கண்முறையில பார்த்த மகான்.
கைலாய பரமசிவத்தையே 3 தடவை பார்த்தார்.
ஆமா, மூஞ்சி பார்த்தா கண்டுபிடணும் தான்
கைலாய பரமசிவத்தை கண்குளிர பார்த்த சீமான் 3 தடவை.
சீமா.
துரியோதனா இங்க வா.
நாங்க குருபீடமல்ல யாருடைய உணவை உட்கொண்டு உயிர் வாழறோம்?
என்னமோ எனக்கு
உங்க சாப்பாடு.
நான் சொல்லக்கூடாது இல்ல.
ஆமா ஆமா.
டேய், உன்னுடைய உணவு.
ஏன்னா இது கேள, நான் அள்ளி கொடுத்து சொல்லி கொடுக்கணும், சொல்லி காட்டக்கூடாது.
டேய், உங்களுக்கு கட்டுப்பட்டவர்கள். ஆமா,
அள்ளி கொடுக்கணும்னு வச்சுக்க, அது சொல்லி காட்டக்கூடாது.
சொல்லி காட்டக்கூடாது.
அது தெரியாதான் சொல்லுவான்.
ஆமா
நான் தான் என் சாப்பாடு போட்டோம். நான் தம்பி நான் ஒருத்தன் சொல்லுவேன்.
அது நான் மூடை கட்டி கட்டுறோம் உக்காரு.
நீ சொல்லு.
துரியோதனா, அப்படி உன்னுடைய உணவை உண்டு உயிர் வாழும்படியான நாங்கள் எல்லாம்
ம்.
சரி,
உன்னுடைய கட்டளைக்கு அடிபணிந்தவர்கள் தான்.
ஆமா.
அதனால் கரைப்போர் கரைத்தால் நீ உன் மாமனிடத்தை சென்று
பல்லுங்கலியம்
ஆ ம்
வந்தன வழிபாடுகளை செய்து நான் எதை செய்தாலும் சொன்னாலும் கேட்கறது ஒரு சத்தியம் குடி மாமான்னு முதல்ல சத்தியத்தை வாங்கு.
சிவ
முன்னாடி
ஆ
ஆமா, சத்தியம் கொடுத்துட்டு அந்த ஆள் மாற மாட்டான்.
ஆ ஆ
மாற மாட்டான். சத்தியம் தானாலும் கொள்ளும் பச்சை தானும்.
ரதம் என்ன, அவன் எதை வேணாலும் ஓட்டுவான்.
ஆ
அப்புறம் பண்ணி ஓட்டுறாட்டாலும் ஓட்டுவான்.
இப்போ என்ன என்ன அட அவன் 14 நாளாக வீட்டில் என்ன ஓட்டணும் தெரியும்.
டேய், காரியம் ஆகணும், காரியம்.
ம். ஆரி ஆகணும்னா கழுதை இருந்தாலும் காலை பிடிக்கணும்.
ஓ சரி, மாமனை எதிர்பார்ப்போம்.
ஆமாங்க. ஆ நம்ம வச்சுட்டாங்க பாரு. ஆ அது போகலான்னு பார்த்தா எல்லாம் வச்சுட்டாங்க. இப்படியாக இதோ துரியோதனன் மாத்திர.